முன்னாடி வாடா.
ஏய் ரவி, ஏய் ரவி, ஏய் லூசு ரவி, இன்னொரு வாட்டி காட்டு எடுக்கிறேன், காட்டு எடுக்கிறேன். போ, இன்னொரு வாட்டி போ. ஏய், போ, இன்னொரு வாட்டி போ, நான் எடுக்கிறேன் போ.
புரட்சி தலைவர் புகழ், புரட்சி தலைவர் புகழ், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புகழ், புரட்சி தலைவர் புகழ், புரட்சி தலைவர் புகழ், ஏழைகளின் இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்கள் புகழ், புரட்சி தலைவர் புகழ். போகுக, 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 போகுக.
எழுவத்த உரிமைக்கு காவல்காரன் புகழ்.
போகுக,
வெளியேற்றம் கொடுமைக்கு வேட்டைக்காரன் புகழ்.
போகுக,
கலை உலகை கொள்ளையிட்ட கொள்ளைக்கள்ளன் புகழ்.
போகுக,
கருணை கொண்ட மக்களுக்கு குடும்பத் தலைவன் புகழ்.
போகுக,
கலைகளை கலைஞருக்கு படுகொட்டி புகழ்.
போகுக,
அடுத்தவர்க்கே வாழ்ந்திருக்கும் நாடோடி புகழ்.
போகுக,
தலைவர்கள் புகழ் போல ராஜராஜன் புகழ்.
போகுக,
கடல் நடுவே காணுகின்ற சந்திரோதய புகழ்.
போகுக,
வீட்டில் கூடு கட்டும் மாடப்புறா புகழ்.
போகுக.
C Ramachandran. C Ramachandran.
என்ன படத்துக்கு வந்திருக்கீங்க?
இதயக்கனி.
எத்தனாவது வாட்டி பாக்குறீங்க?
ஊக்கட்சி. ம்.
இது என்ன ட்ரெஸ் இன்னைக்கு? உரிமை குரலா மாட்டுக்கார என்ன ட்ரெஸ் இது?
ஒரு குரல்.
உரிமை குரல் ட்ரெஸ்.
ஆ, ஆமா. ஓகே ஓகே. என்ன பார்த்தேன்?
பிடிச்ச பாட்டு பாடுங்க.
இதயக்கனி.
பாடுங்க, பிடிச்ச பாட்டு பாடுங்க.
எங்க எங்க நல்லது எப்போது நான் இல்லை, எங்க நான் இல்லாத எங்க இல்லாத.
அதெல்லாம் கொடுத்தால் அவன் யாருக்காக?
கொடுத்தார், ஒருத்தருக்கா கொடுத்தார், இல்லை உங்களுக்காக கொடுத்தார், ஒருத்தருக்கா கொடுத்தார், இல்லை.
அப்படியே உள்ள போயிருந்தேன்னா
மதுரை உயிரை போகாது, உயிர் போகாது. கடவுள்கிட்ட வர வாங்கி தலைவர் எப்படி தெரியுங்களா?
எடுத்துருங்கண்ணா, எடுத்துருங்கண்ணா, இருங்கண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா.
சார், என் பேர் ராமு. நான் பெரம்பூர்லேருந்து வரேன். எனக்கு தலைவர்னா உயிர். தலைவர் படம்னா முதல்ல எங்களுக்கு உயிர். 25ஆம் நாள் இப்போ ஆல்பர்ட்டில் கொண்டாடுறது எங்களுக்கு பெரிய அப்ரிஷியேட்டாக இருக்குது. இந்த மாதிரி பழைய புது படம்லாம் கூட போக மாட்டுது. தலைவர் படம்னா கிராண்ட். இன்னைக்கு சுச்சுவேஷனாக தான் இந்த வர கல்ச்சரில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் அவருடைய படத்தை எடுத்து பார்த்து புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்கினா நல்லது. அதுதான் பெஸ்ட்டு நான் I think. பேசுங்க.
பேச பேச பண்ணியா?
நீ பேசுற, நீ பேசுற.
இல்லை இல்லை.
அது வேணாண்ணா, அது வேணாண்ணா. என் பேர் செல்வம் சார். நான் வந்து தீவிர எம்ஜிஆர் ரசிகன், பக்தன். நான் எது இருந்தாலும் காலையில் எழுந்தால் என் தலைவர் முகத்தில் தான் நான் பார்ப்பேன். வாட்ஸ்அப்பு இன்னைக்கு செல்லில் இன்னைக்கு நாலேஜ் ஆனதுலேருந்து என் தலைவர் முகத்தை தான் பார்த்துட்டு தான் எடுப்பேன். இன்னைக்கு வந்து இந்த மாதிரி படம் எடுக்கிறது எந்த கொம்பனாலும் முடியாது. நான் இந்த மாதிரி வரலாறு படமும் படைக்க முடியாது. இனி பிறந்து வரணும். என் தலைவன் அன்னைக்கு வாழ்ந்துக்கிறாரு, இன்னைக்கும் வாழ்ந்துதாங்கிறாரு எங்க மனசுல. எங்களோட இதய தெய்வம், இதய கனி எல்லாமே அவர் தாங்க.
25வது நாள் நீங்க போகும்.
நாங்க 25ஆவது நாள் போறது இல்லை, இல்ல 100 நாள் இதை விட வெற்றி.
25 100 நாள் ஓடும்.
இந்த 25 இல்ல எங்களை அதான் 75ஆவது நாள் சிலூர் ஜிபின்னுவாங்க. 75 நாள் ஆயிடுச்சுன்னா சிலூர் ஜிபின்னுவாங்க, கோல்டன் இதுவு. அதை நாங்க எதிர்பார்க்கிறோம். இந்த படம் வந்து நடக்கும்.
இல்ல நடக்கும். அது வந்து ஓடும், கண்டிப்பா 100 நாள் ஓடும்.
100 நாளுக்கு நாங்க பாடுபடுவோம்.
இல்லைண்ணே, நீங்க எவ்வளவு பெரிய நடிகர் வச்சு எடுத்தாலும் 3 நாளைக்கு மேல படம் ஓடும்.
ரசிகர்கள் அது நம்ம சொல்ல முடியாதுங்க, அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இப்ப காலகட்டம் இதுவு. என்னோட ரசிகர்கள் வந்தாங்கன்னா ரசிகர் பக்தர்கள் இன்னைக்கு இந்த படம் ரசிக்கிறாங்கன்னா பக்தரோட தனிப்பட்ட மக்களும் ரசிக்கிறாங்க. அதனால தான் 25வது நாள். இப்ப நாங்கெல்லாம் வந்தோம்னா 10 பேர் வருவோம், 5 பேர் வருவோம். நான் இன்னைக்கும் ரசிக்கிறாங்கன்னா பொதுமக்கள் ரசிக்கிறாங்க, இப்ப இளைஞர்கள் ரசிக்கிறாங்க சார்.
சரி, நம்ம தலைவருக்கு இந்த ஜோடி தான் எனக்கு சினிமால பொருத்தமான ஜோடினா யாரும் சொல்லுங்க?
அதை நம்ம சொல்ல முடியாதுங்க.
இல்ல, நீங்க ரசிச்சிருப்பீங்களா?
அவருக்கு நல்ல இல்லை எல்லாம். நான் தலைவரை பத்தி வந்து அவர் முகத்தை காமிச்சு கூட இருந்தவங்க எல்லாம் எல்லாருமே நல்ல இதுதான். நான் எல்லாருமே தான். நம்ம வந்து இவங்க தான் அவங்க தான் நாங்க சொல்ல மாட்டோம். அந்த அளவுக்கு நாங்க எதுவும் கிடையாது. நான் தலைவர் கூட ஒரு தங்கச்சி நடிச்சாலும் அவருக்கு நம்ம ஒரு இதுதான். சரி சார், அந்த மாதிரி.
16 வயசு அந்த எம்ஜிஆர் ரசிகருங்க. தலைவர் படம் தாங்க ரொம்ப பார்க்குது, பாடல்கள் எல்லாம். ஏன்னா தலைவர் ரசிகனா, தலைவர் பக்தருங்க. தலைவரை தான் பின்பற்றுறேன் எல்லா விஷயத்திலையும். குடிக்க மாட்டேன், சிகரெட் பிடிக்க மாட்டேன், நல்ல குணங்க தான். தலைவர் மேலே தலைவரை பற்றி வணங்கி தெய்வம் வணங்குறேன். அதனால எனக்கு வெற்றி மேலே வெற்றி தாங்க.
இல்ல, எனக்கு வந்து சோகமான நேரம் இந்த பாட்டை கேட்டேன்னா எனக்கு வந்து
எனக்கு நான் சொல்லிட்டேன்ல, தலைவர் பாட்டு தான் நான் எப்பயும் கேட்பேன்.
எனக்கு வந்து உற்சாகம்.
டிவியில் எந்த பாடல் வேணால் தலைவர் கேட்டால் இனிமையாக தான் இருக்கும். காதல் பாடலாக இருந்தாலும், புரட்சி பாடலாக இருந்தால், தத்துவ பாடலாக இருந்தாலும் நான் டெய்லி தலைவர் படத்தை டிவிலே பார்க்காம தூங்கவே மாட்டேன். ஆமாம், நான் தலைவர் ரசிகன், தலைவர் பக்தன்.
நம்ம தலைவரோட நடிகை சரோஜாதேவி மறைஞ்சிட்டாங்க.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின்
நந்தாங்க அவர் பேர் வந்து சைதாப்பேட்டை எம்ஜிஆர் பக்தர் பேர் நந்தா.
திரைப்பட நடிகை சரோஜாதேவி அம்மாள் இறந்த துக்கத்தை நாங்கள் வந்து நினைவு சின்னமாக வந்து வணங்கி கொண்டிருக்கிறோம். வருத்தத்துடன் இருக்கிறோம். இதயக்கனி வந்து 25வது நாள் விழா வந்து சிறப்பாக கொண்டாடுறதுக்கோசம் நாங்கள் எல்லாரும் வந்திருக்கிறோம். நல்லா அருமையாக வந்து கொண்டாடணும். நல்லா விறுவிறுப்பாக நம்ம ஜனங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். இதே போல் என்றும் வந்து ஒத்துழைப்போடு எல்லாரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ஓகே, தலைவர் பாடல் நிறைய கேட்டிருக்கீங்க. அதுல பிடிச்ச பாட்டு ரெண்டு வரி பாடணும்னா போய் சேரும்ல. பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச வரி இல்ல திடீர்னு இதை கேட்டா இதே தான் நான் பாடிக்கிட்டு இருப்பேன் அந்த பாட்டு அப்படின்னா என்ன பாட்டு?
ஏதோ ஒரு பாட்டு பிடிச்சது.
அந்த பாட்டு இப்போ வேணுங்களா?
நிறைய இருக்கு, எல்லாம் பிடிச்ச பாட்டு தான். எந்த பாடல்
நல்ல பேரை வாங்க வேண்டும்.
ஆண்டவன் உலகத்தில் முதலாளி, அவன் என்றும் தொழிலாளி. அண்ணன் மடியில் மடியின் மேலே அவளும் உறவாளி. இருப்பதை கொண்டு இனத்துடன் வாழும் இலக்கணம் படித்தவன் தொழிலாளி.
ஜோரா.
இறையும் போலென்றும் இறையனும் நின்று எழுதி தருவார் தொழிலாளி தொழிலாளி. நன்றி.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும், ஓடி ஓடி உழைக்கணும். ஓ வகுத்துக்காக மனுஷன் இங்கே கைத்தில் ஆடுறான் பாரு, ஆடி முடிச்சு இறங்கி வந்தா அப்புறந்தாண்டா சோறு. நான் அன்போடு சொல்லுவதை கேட்டு நீ அத்தனை திறமையும் காட்டு. இங்கே ஐயாவை பாரு, அம்மாவை பாரு, ஆளுக்கு ஒன்று கொடுப்பாங்க. சோம்பேறியாக இருந்து விட்டாக்கா சோறு கிடைக்காது தம்பி. நீ சுறுசுறுப்புள்ளாம தூங்கிக்கிட்டு இருந்தா துணியும் இருக்காது தம்பி. இதை அடுத்தவர் சொன்னா கசக்கும், கொஞ்சம் அனுபவம் இருந்தா இனிக்கும். இது ஆதாரம் கேட்டா ஆயிரம் இருக்கு, அத்தனையும் நீ சொல்லி போடு. வலிமையுள்ளவன் வச்சது எல்லாம் சட்டமாகாது தம்பி. சில வாழ உழைப்பவர் சொல்லுவதெல்லாம் சட்டமாகணும் தம்பி. இது அடுத்தவர் சொன்னா கசக்கும், கொஞ்சம் அனுபவம் இருந்தா இருக்கும். இது ஆதாரம் கேட்டா ஆயிரம் இருக்கு, அத்தனையும் சொல்லி போடு.
உங்களை வந்து இந்த பாட்டுலயும் உங்களுக்கு தெரியும், அரசியலையும் இருப்பாரு, மனுஷன் எப்படி வாழணும்னு சொல்லியிருப்பாரு, உழைக்க
நம்ம படிப்பினை தந்தாகணும், நாட்டுக்கு படிப்பினை தந்தாகணும்.
25வது எங்கேருந்து வரீங்க? உங்க பேர் என்ன?
நான் சைதாப்பேட்டிலேருந்து வரேன் சார். என் பேர் சைதாப்பேட்டை பூக்கடைக்கு தேவராஜன்.
எப்ப இருந்து எம்ஜிஆர் ரசிகரா இருக்கு?
எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்தே தலைவர் ரசிகர் தான்.
என்ன படம் உங்களுக்கு இந்த படம் எனக்கு அதிகமாக பார்த்தேன் அப்படின்னா என்ன படம் சொல்லுவீங்க?
3 படம் சொல்லலாம் சார். நாடோடி மன்னன், உலகம் சுற்றும் வாலிபன், அடிமை பெண்.
இப்போ இதயக்கனி 25 நாள் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி இன்னொரு படம் வந்ததுன்னா இது இந்த படம்லாம் நல்லா இருக்கும், இதெல்லாம் வரணும் அப்படின்னு நினைச்சா என்ன படம்?
எல்லா படமும் வரணும் சார். தலைவர் எல்லா படமும் டிஜிட்டல் மேக்கிங் பண்ணி அதை வந்து பொக்கிஷம் மாரி பாதுகாக்கணும். ஃபிலிம்லேருந்து எடுத்து கியூப் பண்ணி அதை பொக்கிஷம் மாரி பாதுகாத்தோம்னா வருங்காலம் எத்தனை தலைமுறைனாலும் இன்னும் அவர் படங்கள் வந்து தேட்டரில் ஓடின்னு தான் இருக்கும்.
ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யார் நடிச்சாலும் எவ்வளோ பெரிய கோடி கோடியா போட்டு எடுக்கிறாங்க.
அதெல்லாம் வேற மாதிரி வேற முடியாது.
3 நாள் தாங்கல, இப்போ எடுத்து போட்டுறீங்க 25 நாள். அதுக்கு இந்த மாதிரி படங்களை போட்டு போயிடலாம்.
அதுதான் சார் ஒரே வார்த்தை சொல்கிறேன், என்னைக்கு அன்றும் இன்றும் என்றும் உலகின் ஒரே எவர் கிரீன் ஹீரோ.
இந்த படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது படங்கள்ல ஆபாசம் இருக்காது. அந்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருக்கவங்களுக்கு வந்து நிறைய சொல்லியிருப்பாங்க, குடிக்கக்கூடாது, இப்படிதான் மனுஷன் எப்படி வாழணுன்றதை நிறைய சொல்லியிருப்பாங்க.
ஒரு ஒரு வாழ்க்கை நெறிமுறையை கற்றுக்கணும்னா அது புரட்சி தலைவர் படம் தான்.
அதுதான் சார். இப்போ பசங்க வந்து பள்ளிக்கூடம் எதுக்கு போகுது? நல் ஒழுக்கங்கள் கற்றுக்கு தான் பள்ளிக்கூடம் போகுது. பள்ளிக்கூடம் போகணுன்ற அவசியமே கிடையாது. இவர் ஒரு திரைப்படத்தை ஒன்று ஒன்றுத்தையும் பசங்க பார்த்தாலுமே எல்லா பழக்கத்தையும் கற்றுக்கலாம். நல் பழக்கங்கள், நல்ல வழக்க பழக்கங்கள் எல்லாமே கற்றுக்கலாம். அவர் படம் ஒன்று ஒன்று வந்து பாடத்துக்கு சமானம்.
அவர் படத்துல இருந்து எனக்கு இந்த பாடல் பிடிக்கும்னா என்ன பாட்டு?
சார் அவர் படத்தில் வந்து எல்லா வரிகளும் பிடிக்கும் சார்.
இல்லை, எனக்கு தூங்காதே தம்பி தூங்காதேன்னு ஒரு சாங் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அது சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஒரு அறிவு தாய் தப்பு சொல்றா கூட சொல்லியிருப்பாரு.
ஆமாம்,
அந்த மாதிரி பாடல்கள்
ஒரு கருத்தாக சார் இருக்கு அவர் படத்தில் வந்து. அவர் வந்து ஒரு நடிகராக நாங்கள் பார்க்கல சார், ஒரு சித்தராக பார்க்குறோம், ஒரு திருவள்ளுவராக பார்க்குறோம். ஏன்னா அவருடைய கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்க. இது நாடோடி படத்தில் சொல்வார், ஒரு பாட்டில் ஒரு வரி சொல்வார், நண்பர்கள் பகைவர்கள் யார் என்றும் நல்லவர் கெட்டவர் யார் என்றும் பழகும் போது தெரிவதில்லை பாழாய் போன இந்த உலகிலே. இது ஒரு உதாரணம் போதும் சார்.
நண்பர்கள் பகைவர்கள் யார்,
அந்த மாதிரி நிறைய இருக்கு. அவரோட ஒரு ஒரு பாட்டில் ஒரு ஒரு திருக்குறள் இருக்கு.
யார்
திருவள்ளுவராது 1000 குறள் தான் சொன்னாங்க. ஆனால் இவர் படத்துல இருந்து இவர் பாட்டுல இருந்து ஒரு ஒரு குறள் இருக்குன்னா அது லட்சக்கணக்கில் போகும்.
இன்னைக்கு வந்து 25வது நாள் கொண்டாடுறீங்க. இன்னும் எவ்வளோ நாளுக்கு உங்களுக்கு
சார் கண்டிப்பாக இந்த தேட்டரில் படம் 100 நாள் ஓடும் சார். இந்த படம் 100 நாளைக்கு வாங்க, எங்கள் வெற்றி விழாவை பாருங்க. ரொம்ப.